உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் தலைமையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாய சங்கங்களையும் அழைத்து கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாட்டில் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விவசாயிகள் உற்பத்தி செய்த கால்நடையிலிருந்து கொள்முதல் செய்யும் பால் ஆவின் கூட்டுறவு ஒன்றியங்களுக்கு கட்டுப்படியான விலை இல்லாததால் தமிழ்நாடு அரசுக்கு பல முறை கோரிக்கை வைத்தோம். அரசு செவிசாய்க்கப்படவில்லை. ஏற்கனவே போராட்டமும் அறிவித்தோம். மழையின் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டோம். அதன் காரணமாக அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாமக்கல்லில் இன்றைக்கு அனைத்து தலைவர்களையும் அழைத்து மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தினோம். இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்தியதில் இன்னைக்கு பல்வேறு ச சங்கங்கள் அமைப்புகளுடைய தலைவர்களினுடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு பால் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்களுடைய கருத்தையும் கேட்டு இன்றைக்கு உடன் இன்றைக்கு உண்டான தேதியும் இன்றைக்கு அறிவிக்க போராட்ட தேதியும் அறிவிக்கப்பட உள்ளது. இன்றைக்கு தேதி இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தமிழ்நாடு அரசு அதற்குள் உண்டான தொகையை பால் லிட்டர் ஒன்றுக்கு தற்போது விலையிலிருந்து பதினைந்து ரூபாய் உயர்த்தி அறிவிக்காவிட்டால் வருகின்ற பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகின்ற இருபத்தி ஒன்பதுனா இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று முதல் ஆவின் கூட்டுறவு ஒன்றியங்களுக்கு பாலை நிறுத்தி மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு அடுத்த கட்டமாக அதற்குள் தமிழ்நாடு அரசு உடனடியாக பாலுக்கு உண்டான விலையை அறிவிக்க வேண்டும். இன்றைக்கு பால் உற்பத்தியை பார்க்கும்போது இன்றைக்கு பால் இன்னைக்கு உற்பத்தி செலவை பார்க்கும்போது இன்னைக்கு லிட்டர் ஒன்றுக்கு அறுபது ரூபாய் உற்பத்தி செலவு ஆகிறது. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு அரசு வழங்குவது இன்றைக்கு முப்பத்தைந்து ரூபாய் மட்டும்தான், ஊக்கத்தொகையோடு முப்பத்தி எட்டு ரூபாய் வழங்குகிறது. ஆகவே இன்றைக்கு பசும்பால் எருமைப்பால் உற்பத்தி செலவிலிருந்து கணக்கிடும் போது கொள்முதல் விலையிலிருந்து தற்போது கொள்முதலிருந்து லிட்டர் ஒன்றுக்கு பதினைந்து ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசை பொறுத்தளவிற்கு இன்றைக்கு மது இன்றைக்கு உற்பத்தி செலவு இருபத்தி ஐந்து ரூபாய் இருக்கும்போது இன்றைக்கு நூற்றி ஐம்பது வரை முதல் இன்னைக்கு ரெண்டாயிரம் வரை உயர்தர மதுவுக்கு விலை அதிகமாக விற்கிறது. ஆகவே இன்னைக்கு பாலை பொறுத்த அளவிற்கு இன்றைக்கு உற்பத்தி செலவு அறுபது ரூபாய்க்கு மேலே வைத்துக்கொண்டு இன்றைக்கு முப்பத்தைந்து ரூபாய் என்பது கட்டுப்படியான விலை இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து விவசாய சங்கங்களையும் அழைத்து பேசி உடனடியாக தற்போது விலையிலிருந்து பதினைந்து ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய போராட்டம் டிசம்பர் மாதம் இறுதியில் நடத்தப்படும் என்பதை இந்த அனைத்து கூட்டமும் அனைத்து விவசாய சங்க தலைவரும் ஒன்றிணைந்து இன்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.